வேதம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய சிறை இருப்பை திருப்புகிற பொழுது சொப்பனம் காண்பது போல இருக்கும். கரங்களை உயர்த்தி சத்தமாய் அல்லேலூயா. ஒரு மனிதன் ரோட்டின் அருகே நடந்து கொண்டிருந்த பொழுது ஒருவன் வேதத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். என்னது? ஆமா, அவன் வேதெல்லாம் வாசிக்கிறான். ஆமா, அந்த பழக்கம்லாம் செய்வீங்களோ? வாசிப்பீங்களோ? வாசிச்சே சொல்லுங்க, கையை தூக்கி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆஹ் ரெண்டு மூணு பேர் நல்லா கவனிங்க. வேதம் சொல்லுகிற இந்த மனுஷன் வேதத்தை வாசித்துக் கொண்டிருந்த பொழுது அவன் சொன்னானா, ரோட்ல வந்து பைத்தியக்காரா, இந்த காலத்தில் நீ வேதத்தை நம்புகிறாயா? இந்த காலத்தில் நீ வேதத்தை நம்புகிறாயா? இதனால் உனக்கு என்ன பயன்? அப்படின்னு உடனே நேரா தன்னுடைய வீட்டின் கதவை திறந்து உள்ளே அழைத்து கொண்டு சென்று, அங்கே எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, முன்னாடி எல்லாம் இந்த ஆட்டுக்கு காலை வாங்கி கிச்சன்ல தொங்க போட்டிருப்பாங்க, பாத்துருக்கீங்களா? முன்னாடி. இப்போ உங்களுக்கு தெரியாது, ஆட்டுக்காலே தெரியாது, இல்ல வேற என்னது. நல்லா கவனிங்க. அதே போல இந்த மனிதன் சில பானைகளை தொங்க விட்டிருந்தான். அது எதற்காக அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றான். இது எதுக்கு தெரியுமா? நாங்கள் மனிதர்களை வேட்டையாடுகிற ஒரு கூட்டம். என்னது? மனிதர்களை வேட்டையாடுகிற கூட்டம். இந்த பைபிள் மட்டும் என்கிட்ட வரலன்னா நீ இப்ப அந்த சட்டிக்குள்ள இருந்திருப்ப. எப்படி? இந்த வேதம் மட்டும் என் கரத்தில் வராது இருந்தால் நீ இப்போ இந்த இதுக்குள்ள துண்டு துண்டாக்கப்பட்டு நாங்க என்ன செய்வோம்னா, தோலெல்லாம் உரிச்சி துண்டு துண்டா வெட்டி அந்த பானைக்குள்ள போட்டு அதை அப்படியே வடிகட்டி நாங்க என்ன செய்வோம், நல்லா குடிப்போம். திரும்ப அந்த மாம்சத்தை எடுத்து நல்லா சாப்பிடுவோம். அதனால இந்த வேதம் எனக்கு என்ன சொல்லிச்சுன்னு கேட்காத, அது என்னை மனிதனாய் மாற்றியது. மிருகமாய் இருந்த என்னை மனிதனாய் மாற்றியது இந்த வேதாகமம் என்று சொன்னானா. நல்ல கவனிங்க, ஒரு வேதம் ஒரு மனிதனை திருப்புகிறது. இன்னைக்கு தேவ வார்த்தை நம்மளை திருப்பும்படியாக இந்த இடத்தில் வந்திருக்கிறது. ஒரு நிமிஷம் கண்கள்.